அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Trincomalee china Bay விமானப்படை கல்வி பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஏரோபேஸ் விமான கண்காட்சி நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. கிழக்கு மாகாணத்தில் முதன் முறையாக இவ்வாறான கண்காட்சி நிகழ்வுகள் விமானப்படையால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இலங்கை விமானப்படையின் சாகசங்கள், விமானப்படையின் பரசூட் சாகசங்கள், விமானப்படையின் மோப்ப நாய்களை பயன்படுத்தி செய்யப்படும் சாகசங்கள், விமானப்படையின் தீயணைப்பு மீட்பு நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்பதையெல்லாம் இந்த கண்காட்சியில் முக்கிய நிகழ்வுகளாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுகளை part 1, part 2 என்று ரெண்டு பகுதிகளாக ஷேர் பண்ணியிருக்கேன். பார்ட் 1 நிகழ்வுகளை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வீடியோ ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. விமானப்படையோட பல்வேறு வகையான விமானங்களை இங்கே காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
இதுதான் செஸ்னா 151 ஏர்கிராஃப்ட். இதில் மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது that means பேசிக்காக 92 சப்ஜெக்ட்ஸ் முடிச்சிட்டு வார பைலட் ட்ரைனர்ஸுக்கு இதைத்தான் கொடுக்கும். இதை கொடுத்து முதலாவது ஆன்டிலாக் சிக்னல், அதால தான் இதை லேசாக கண்ட்ரோல் பண்ணணும்னு போட்டு இதை கொடுக்குறாங்க. இதில் கன்செப்ட் என்னென்னா தியேட்டர் கன்செப்ட் தான். லைக் உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ரீம்லைன் பாடி ஷேப், பேடு கிரிஜி, ஃபிக்ஸ்ட் விங்ஸ், அதால தான் அது பற.
விமானப்படையோட பெரிய ஹெலிகாப்டர் ஒன்றில் மக்கள் ஏறி பார்க்கறதுக்கு எலோட் பண்ணியிருந்தாங்க. விமானப்படையோட பரசூட் சாகசங்கள், ஹெலிகாப்டர் சாகசங்கள் எல்லாமே இங்கே நடந்தது. அனைத்து மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைந்தது.
සෑම පස්සේ අවස්ථාවම මුහුණ දීම ගල්වතුර යාම, ගල්වතුර ගැලීම, මායාම හදිසි අවස්ථා ගෙන
ஒரு பில்டிங் ஒன்று தீப்பிடிச்சிடுச்சு அப்படின்டா விமானப்படையின் தீயணைப்பு மீட்பு நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று காட்டுறதுக்காக ஒரு டெமோ மாதிரி செஞ்சு காட்டியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமா இருந்தது.
விமானப்படையின் மோப்ப நாய்களை பயன்படுத்தி நாட்டின் பாதுகாப்புக்காக விமானப்படையின் பங்களிப்பு எவ்வாறு இருக்கும் என்று காட்டுறதுக்காக மோப்ப நாய்களின் சாகச நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது.
சாகச நிகழ்வுகளின் ஆரம்ப நிகழ்வாக எமது மோப்பநாய் ஒன்று வணக்கம் சொல்லி வந்த அதிதிகளை வணங்கி அந்த நிகழ்வினை ஆரம்பிக்கும் காட்சியே அது.
සුනඛයෙකුගේ ධජය නිරාවරණය කරන අවස්ථාව.
நிச்சயமாக பொதுவாக எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கொடியேற்றி தான் நாங்கள் அந்த நிகழ்வினை ஆரம்பிப்போம். அந்த வகையில் ஒரு மோப்பநாய் எங்களுடைய ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மோப்பநாயின் மூலம் கொடியேற்றி இந்த நிகழ்வுகள் ஆரம்பிக்கும்.
සුනඛයන්ගේ කීකරුකම කොහොමද කියලා.
நிச்சயமாக பொதுவாக செல்ல பிராணிகளாக நாங்கள் தங்களுடைய வீட்டில் இந்த நாய்களை நாங்கள் வளர்ப்போம். நாம் சொல்வதை அவர்கள் நமது குழந்தைகள் போன்று அதனை கேட்டு நடப்பார்கள். எனவே எவ்வாறு அந்த மோப்ப நாய்கள் அதனை கேட்டு அது எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை நாங்கள் தற்போது அவதானிக்க முடியும். தொடர்ந்து உங்களுடைய கரகோஷங்களை நீங்கள் வழங்கி இந்த நிகழ்விற்கு நீங்கள் ஆதரவு தருமாறும் வேண்டிக் கொள்கின்றோம். ஒரு திறமையான ஒரு செயற்பாடு. எங்கே எங்களுடைய கரகோஷங்கள் எங்களுடைய மோப்பநாய்க்கு? பொதுவாக செல்ல பிராணிகள் என்றாலே நாம் சொல்வதை கேட்டு நம்மோட மனிதர்களோடு அன்பாக பழகக்கூடியவைதான் நாய்கள் என்று நாங்கள் சொல்வோம். அந்த வகையில் அதன் பராமரிப்பாளர் கூறியது போன்று அவர் கூறியதை அனைத்தையும் தன் செயல்களில் காட்டியது இந்த மோப்ப நாய்கள். முக்கியமாக பொதுவாக வந்து நாய் டான்ஸ் ஆடுவதை நாங்கள் நடனமாடுவதை நாங்கள் கண்டிருப்போமா? பொதுவாக இவ்வாறான நிகழ்வுகள் ஒன்று தொலைக்காட்சியினூடாகவோ அல்லது யூடியூப் தளங்களினூடாகவோ பேஸ்புக் தளங்களினூடாகவோ நாங்கள் கண்டிருக்க அந்த வாய்ப்பு. எனவே இதை நேரடியாக காணும் ஒரு சந்தர்ப்பம் இதோ உங்களுக்காக.
මෙන්න විශේෂ අවස්ථාව. සුනඛයෙක් දෙපයින් සිටගෙන නැටීමේ අවස්ථාව. හැමෝටම අපි ආරාධනා කරනවා අප්පුඩියක් ගහන්න.
நிச்சயமாக இரண்டு காலில் அந்த நடனம் எங்கே உங்களுடைய தொடர்ந்தும் அந்த கரகோஷங்கள் ஒலித்த வண்ணம் இருக்கட்டும். அடுத்ததாக தடை தாண்டி செல்லும் அந்த தடை தாண்டி ஓடி செல்லும் அந்த
ඔන්න මුලින්ම කෝපල් බණ්ඩාරත් එක්ක බොහොම පිළිවෙලට ක්‍රමානුකූලව නම තමයි ස්පෝර්ට් නෙදර්ලන්ත රටේ සිට ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාවට එක්කාසු වෙලා අපේ ගුවන් සුනඛ සංදර්ශන කණ්ඩායමේ සිටින බොහොම දක්ෂ සුනඛ යාළුවා තමයි මේ ස්පෝර්ට්.
ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மோப்ப நாயானது இலங்கை விமானப்படை மோப்ப நாய்களில் மிகவும் திறமையான ஒரு மோப்ப நாயாகும். அதனுடைய அந்த திறமையான செயற்பாட்டை நீங்கள் தற்போது காண்கின்றீர்கள்.
ඊට පස්සේ ඔන්න විශේෂ සුනඛ වර්ගයක් ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාවේ පමණයි මෙවැනි සුනඛ වර්ගයක් ඔබට දකින්න පුළුවන් වෙන්නේ. මේ සුනඛ යාළුවාගේ සුනඛ වර්ගය තමයි බෙල්ජියම් මැල්නොයිස්. ඔහුගේ නම තමයි ඩාන්සර්.
பெல்ஜியம் மெல்னாஸ் என்று அழைக்கப்படுகின்ற டான்சர் என்று இலங்கை விமானப்படையினால் அழைக்கப்படுகின்ற அந்த மோப்பநாயின் சாகசமே தற்போது உங்களுக்காக காண்பிக்கப்படுகின்றது.
මං හිතන්නේ ඔබට පැහැදිලිව පෙනෙනවා ඇති මේ සුනඛයාගේ කඩිසර බව, වේගවත් බව, ඒ වගේම තමයි ලබා දෙන අනවචනය බොහොම පිළිවෙලට ක්‍රමානුකූලව පිළිපදින ආකාරය.
ஆம், நிச்சயமாக எங்களால் அவதானிக்க முடியும் அது எவ்வாறு வேகமாக செயற்படுகின்றதோ அதே போன்று எங்களுடைய அந்த கட்டளையை செவிமடுத்து தன்னுடைய திறமையான அந்த செயற்பாட்டை தற்போது காண்பிக்கின்றது. இதில் தீ வளையங்கள் அதே போன்று பல தடைகள் அங்கு ஏற்படுத்தியிருந்தாலும் அதனை லாபகரமாக கடந்து செல்லும் அந்த காட்சியினை தற்போது நாங்கள் காண்கின்றோம்.
ඒත් එක්කම පුංචි ඉල්ලීමක් කරනවා. මං හිතන්නේ ඔබ හැමෝටම තමයි මේ සුනඛ යාළුවෝ පේනවා ඇති. සිනහ මුසු මුහුණින් බොහොම කැමැත්තෙන් බොහොම වේගෙන් මේ දේ කරගෙන යනවා. පුංචි ඉල්ලීමක් කරමු අපි මහරි හැමෝගෙම අත්පුඩියක් ගහන්න කියලා අපි හැමෝටම ආරාධනා කරමු.
நிச்சயமாக தொடர்ந்தும் எங்கே எங்களுடைய கரகோஷங்கள் மிகவும் சிறப்பாக அற்புதமாக திறமையான அந்த சாகசங்களை நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய மோப்பநாயங்களுக்கு தொடர்ந்தும் உங்களுடைய கரகோஷங்களை நீங்கள் வழங்க வேண்டும். பொதுவாக எங்களுடைய குழந்தைகள் போன்றுதான் அவையும் நாங்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் எங்களுடைய கட்டளைக்கு ஏற்றவாறு அவைகள் செயற்படுகின்றன. வெடிகுண்டு அகற்றுதல் மற்றும் வெடிகுண்டு கண்டுபிடித்தல் போன்ற பயிற்சிகளுக்காக போன்ற செயற்பாடுகளுக்காக நாங்கள் இவற்றை விசேடமாக பயிற்றுவித்து அதே போன்று அதனுடைய திறமையினை வெளிக்கொணரும் வகையில் விசேட பயிற்சியாளர்கள் மூலம் அதற்கான விசேட பல பயிற்சிகளை நாங்கள் தொடர்ந்தும் அதற்காக நாங்கள் வழங்கி வருகின்றோம். 6 அடி 6.5 அடி உயரமான ஒரு சிறிய வளையம், அதாவது 6.5 அடி உயரத்தில் வைக்கப்பட்டுள்ள அந்த சிறிய வளையம் அதனுள் எவ்வாறு வேகமாக கடந்து இந்த நாய் பாய்ந்து வருகின்றது என்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். எங்கே எங்களுடைய கரகோஷங்கள்?
බොහොම අපූර්වයි, අපිට අදාහ ගන්නවත් බෑ මෙවැනි දෙයක් පේනවා ඇති මේ සුනඛයන්ගේ දක්ෂතාවය.
நிச்சயமாக அற்புதமான ஒரு பாய்ச்சலினை, அதாவது துல்லியமான முறையில் அந்த வளையத்தினை கடந்து செல்வது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக வேண்டி எங்கே தொடர்ந்து உங்களுடைய கரகோஷங்கள்.
දෙවෙනි අවස්ථාවත් බොහොම අපූර්වයි. ආදරණීය පුංචි දුවේ පුතේ, ඔය අත් දෙක එකට එකතු කරලා ගුවන් හමුදාවේ ඉන්න වීරෝදාර මේ දක්ෂ සුනඛයන්ට හොඳ උණුසුම් අත්පොළසන් නාදයක් Trincomalee ගුවන් හමුදා කඳවුර හෙල්ලෙන්න දුන්නොත් මං හිතනවා මේ සුනඛ යාළුවෝ පුංචි දුවේ පුතේ ඕගොල්ලෝ හැමෝම සතුටු කරන්න තමයි අද දවසේ අපිත් එක්ක එක්කාසු වෙලා ඉන්නේ.
நிச்சயமாக நிச்சயமாக இந்த வருகை தந்துள்ள சிறார்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவரையும் சந்தோஷப்படுத்தும் ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். எங்கே தொடர்ந்து உங்களுடைய கரகோஷங்களை எங்களுடைய மோப்பநாய்களுக்கு வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அதே போன்று இன்னும் ஒரு நிகழ்வானது அடுத்ததாக மோப்பநாய்களின் திறமைகளை நாங்கள் எவ்வாறு
இதோடையே இந்த நிகழ்வுகளை நான் முடிச்சுக்கொள்கிறேன். மோப்ப நாய்கள சாகசங்கள் இன்னும் இருக்குது. பார்ட் 2 வீடியோவில் இதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.